உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் இங்கே வந்துட்டு போகும்பொழுது இங்கே இருக்கிற நம்ம திருச்செந்தூரில் நதர்ஷா பள்ளிவாசல் இருக்கா, திருச்சி திருச்சி டவுனில் அவங்க எனக்கு பேசினாங்க, ஐயா உங்களோட கோரிக்கைக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், ஏன்னா எந்த சம்பந்தம் இல்லாமல் எங்கள் பள்ளி வாசலை அவங்களோடதுன்னு கிளைம் பண்ணுறாங்க.
ம் திருச்சி டவுனு.
என்ன அதாவது எப்படி இருக்குன்னா, நரிக்கு நாட்டாமல் கொடுத்தா கிடைக்கு ரெண்டாடாம், அந்த மாதிரி. அதனால் இப்போ இன்றைக்கி என்னோடய பர்பஸ் ஆஃப் விசிட் என்னென்னா, இந்த பாதிக்கப்பட்ட இடங்களிலிருந்து அந்த திரு ஜெகதம்பிகா பால் கமிட்டிக்கு எல்லாரும் நாம் வழக்கறிஞர் மூலமாக பொதுமக்களோ இல்லை என்ஜிஓஸ் இல்லை தன்னார்வலர்கள் இவர்கள் அந்த கமிட்டிக்கு பெட்டிஷன் பண்ணணும் அப்படின்னு நாம் அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. அதனால் இங்கே இருக்கின்ற மக்கள்கிட்ட இதை நீங்கள் அந்த கமிட்டிக்கு கொடுக்கணும். ரெண்டாவது, உங்கள் இடத்த ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு யார் சொன்னாலும் அதை உடனடியாக நிறுத்த, ஏன்னா அது சட்ட விரோதமானது. மக்களுடைய உரிமையை இங்கே இருக்கின்ற அதிகமாக பட்டியல் சமுதாய மக்கள், முத்தரையர் மக்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, ஏழை எளிய மக்கள். அவங்களோட இடங்களை ஜீவாதாரத்தை பறிக்க யார் சட்டம் கொண்டு வர்றது? எவ்வளோ மோசமான சக்தி இந்த திமுக காங்கிரஸ் கும்பல். They want to rob Hindus of their whatever property they possess. அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க, we will be there to help யூங்கிற அஷூரன்ஸையும் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன்.
இந்த சட்ட திருத்தத்துக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இது வந்து கண்டிப்பா நிறைவேறுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
யார்கிட்ட சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இங்கே இருக்கிற உதயநிதி ஸ்டாலினோ அல்லது அவர் பையன்கிட்டயோ அனுமதி கேட்கணுமா? யார் அப்ரூவ் பண்ணணும்? Those who are in Lok Sabha and Rajya Sabha, அவ்வளோதானே. அது இருந்தால் நிறைவேறிடும் தானே. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்றைக்கி ராஜ்யசபாலேயே பெரும்பான்மை வந்தாச்சு. ஆனால் அது இல்லாத சமயத்திலேயே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி காஷ்மீருக்கான தனி அந்தஸ்து முந்நூற்றி எழுபதும் முப்பத்தஞ்சு ஏயும் இதே பார்லிமெண்ட்டில் ரத்தாயிருக்குல்ல. அப்போ ராஜ்யசபாவில் ப்ரிகேரியஸ் பொசிஷன். இன்றைக்கி அப்படி இல்லை, we have majority. அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் நிறைவேறும். வெளியில் இருப்பவர்கள் பேசுவதில் அர்த்தம் இல்லை, அவர்கள் கருத்து அவ்வளோதான். அது வந்து it will not affect passing of the bill.
இப்ப முஸ்லீமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு இந்து சமய அறநிலையத்துறையில ஒரு அறங்காவலர் குழு வச்சிருக்கீங்க, அதுல ஒரு முஸ்லீமை போட்டா நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்ப வக்பு வார்டுக்குள்ள ஏன் இந்து கொண்டு வந்து இப்ப வச்சிருக்கீங்க?
அதுக்கு தான் இல்லை இல்லை அதை யார் பண்ணினது?
அன்றைக்கே நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணலை. இன்னி வரைக்கும் அந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட்டை எந்த முஸ்லீமாவது அப்ஜெக்ட் பண்ணாங்களா? நான் முஸ்லீம் can create வக்ங்கிறத நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னா அந்த வக்ஃபு கிரியேட் பண்ணுற நான் முஸ்லீம் அதுக்கு தலைவராக இருப்பாரா மாட்டாரா? இருந்தால் தான் கொடுப்பேன் பார். அவர் ஃபேமிலி ட்ரஸ்ட்டு இருக்கணும் பார். அது உங்களுக்கு வந்து இனிக்கிறதா? அதை நீங்கள் அப்போஸ் பண்ணலை. பன்னெண்டு வருஷம் போகுது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட்டை no Muslim body or Muslim individual has opposed it. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தான் கதவை திறந்து விட்டுருக்கீங்க. அதனால் இப்போ அப்ஜெக்ட் பண்ணுறது அர்த்தம் இல்லாது.
இப்ப காங்கிரஸ் கட்சி தவறுகளை ஏற்றுக்கிறீங்க அப்படியா?
எது
காங்கிரஸ் கட்சி தவறுகளை ஏற்றுக்கிட்டு நடைமுறைப்படுத்துறீங்களா?
தவறுகளை ஏற்றுக்கிறதுன்னு இல்லை. காங்கிரஸ் கட்சி பண்ணியிருக்கிற தவறு தான் அந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆக்டே. அதை ஏற்றுக்கலைங்கனால தான் நாற்பது அமெண்ட்மெண்ட்டு இந்த சட்டத்தில் வந்திருக்கு. அதை ஏற்றுக்கிறதா இருந்தால் இந்த இது தேவையில்லையே. Creating Islamic republic within Indian republic, அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இது எந்த கோர்ட்டும் இதை கேட்க முடியாதுங்கிற amendment how was it justified? அதனால் ஏற்றுக்கலை.
இந்த ஸ்ரீரங்கத்துல அடிமனை பிரச்சனை நீண்ட காலமா இருக்கு. அதுக்கு எதுவும் புதிய சட்டங்கள் கொண்டு வருவதற்கு எதுவும் திட்டம் இருக்கா?
என்ன பிரச்சனை இருக்குது எனக்கு புரியல.
கோயிலுக்கு தான் சொந்தம், இருக்கிற வீடெல்லாம் கோயிலுக்கு தான்
ஸ்ரீரங்கம் அடிமனை கோயிலுக்கு சொந்தம்.
ஆ நான் இது சம்மந்தமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே செப்டம்பர் ரெண்டாந்தேதி சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கேன் கோவில் சொத்துக்கள் பற்றி.
சொந்தங்கிறாங்க.
ஹிந்து கோவில் சொத்துக்கள் கோவிலுக்கானதாக இருந்தால் அது கோவிலுக்கானதுங்கிறத அதில் இருப்பவர்கள் அங்கீகரிக்கணும். அங்கீகரிச்சுட்டா அடுத்து என்ன அதனுடைய consequence? We have to pay rent to the temple. ஆனால் இந்த அரசாங்கம் அறநிலையத்துறையே திருவண்ணாமலை கோயிலுக்கு பல லட்சம் ரூபா கொடுக்கல. அப்போ அறநிலையத்துறையே கோவிலை சுரண்டுது திருடுதுங்கிறது உண்மைதானே? இன்னைக்கு இருக்கிற அறநிலையத்துறையே வந்து ஹிந்து விரோத நேர்மையற்றவர்களின் ஒரு இலாக்கா. உங்களுக்கு நான் இதை பேசுகிறேங்கிறதுனால உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நானூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட அறநிலைத்துறை அதிகாரிகள் இருபத்தேழு இடத்துல என் மேலே வழக்கு கொடுத்துருக்காங்க. என் மேலே இருக்கிற கேஸ் எதுவுமே வந்து ராஜா வந்து இம்மாரலாக நடந்தேன்னா, இல்லை யார்கிட்டயோ சண்டை போட்டான் எழுபத்தஞ்சு செக்ஷனில், அப்படியெல்லாம் இல்லை. அறநிலைத்துறை அதிகாரிகள் அவர்களுடைய ஊழலை வெளிப்படுத்துகிறேங்கிற ஒரே காரணத்துக்காக என்னோட குரலை நசுக்குவதற்காக they are paying for my பிளட்னு charge பண்ணுறேன். அறநிலைத்துறைங்கிறது ஹோல் டிபார்ட்மெண்ட்டு அவங்க அதை செய்கிறாங்க. But definitely I will take it to logical end.
Sir, திருச்செந்துறையில இடம் விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு முற்றுகையிட போறான்னு ஆனால் மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, எதனால ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு.
இங்கே பாருங்கள், நான் இங்கே வந்ததே என்றைக்கு வந்தேன். இப்போ இன்றைக்கி இருக்கிறத பேசக்கூடாது. பொய் பேசுகிறது யாராக இருந்தாலும் தப்பு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டில் பொய்யர்கள் ஆட்சி இருக்குது. நான் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தேன்ல, அன்னைக்கு இதில் சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் இந்த
ராஜா ராஜகோபால்ங்கிறோட நிலம்.
ராஜகோபால் அவரோட நிலத்தை விற்க வந்தப்போ இவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வக்கு போர்டில் போய் நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும். இது திருச்சியில் இருக்கேங்கிறதுனால சொல்கிறேன். சத்திரத்து சோத்துக்கு தாத்தையங்கார் உத்தரவான ஒரு பழமொழியே உண்டு இங்கே திருச்சியில். அதனால் யார் நிலத்துக்கு யார்கிட்டங்க கேட்குறது என்ஓசி? என் நிலத்துக்கு எங்கள் பாட்டம் பூட்டம் எனக்கு கொடுத்த நிலத்துக்கு வக்கு போர்டில் போய் நான் கேட்கணுமா? இதுதான் அராஜகமானது. Creating an Islamic state within Hindu state.
சும்மா இருங்க, நீங்கள் உட்காருங்க, யாரும் எழுந்திருக்காங்க.
என்ன அதுனா நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
அதனால் வந்து இந்த அக்கிரமமான சட்டத்தை எடுக்கணும்னு அன்னைக்கு நான் இங்கே வந்தேன். அன்றைக்கி whole national media was also here, Times Now, Republic எல்லாருமே இருந்தாங்க அன்றைக்கி. அதனால் அன்னைக்கு செஞ்சவங்க அதை இப்போ சுட்டி காட்டும் பொழுது வந்து நான் அன்னைக்கு செய்யலை, உங்கள் அப்பம்மா வனி சிங்கண்டா உங்கள் அப்பம்மா வனி சிங்கண்டான்னு ஓடுறதா? செய்தீர்களா இல்லையா? அன்றைக்கி டிஆர்ஓ வந்து பீஸ் கமிட்டி போட்டாரா இல்லையா? போட வேண்டிய நிர்பந்தம் வந்ததா இல்லையா? நான் பேசுகிறது உண்மை சத்தியம், டிபார்ட்மெண்ட் பேசுகிறது, கலெக்டர் பேசுகிறது பொய். அன்னைக்கு இருந்தது. மக்கள் போராட்டத்தால் எழுச்சியால் அவர்கள் விழித்து கொண்ட காரணத்தால் நீங்கள் பின்வாங்கினீங்கிறத ஒப்புத்துக்குங்களேன். நீங்கள் அந்த மாதிரி நோட்டீஸ் அதில் தொங்க விட்டீங்களா இல்லையா? தொங்க விட்ட சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸர், அந்த சப்ரிஜிஸ்டாரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? Why have not suspended him? அதை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கலெக்டர் பேசிட்டோங்கிறேன். நீங்கள் செஞ்சது அக்கிரமம். மக்கள், சாதாரண ஏழை எளிய மக்களோட வீடை, குடிசையை, நிலத்தை சுரண்டுறதுக்கு, அபகரிக்கிறதுக்கு, அதை அபகரித்து முஸ்லீம்கள் கையில் ஒப்படைக்கிறதுக்கு இந்த அரசு நிர்வாகம் முயற்சி எடுத்தது. அது மட்டும் இல்லை, இங்கே இதில் சொன்னேன் நான் ஏற்கனவே, ராணிப்பேட்டில், வேப்பூரில், பாலசமுத்திரம் பழனியில் தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் அங்கே குடியிருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த ரெண்டு சமுதாயம்தான், முத்தரையர் சமுதாயம், பட்டியல் சமுதாயம். அந்த ஏழை வாழையெல்லாம் வீட்டை காலி பண்ணுன்னு போய் மிரட்டுறதா? இது வக்கு போர்டுக்கு சொந்தம்னு கிளைம் பண்ணுறதா? ஆகவே இந்த மாதிரியா எல்லா இடத்துலையும் நடக்குது. கோயம்புத்தூரில் இருக்குது, சத்தியமங்கலத்தில் இருக்குது, எத்தனை இடத்துல இன்னென்ன சர்வே நம்பரில் இருக்கிறத நாங்கள் பத்திரம் போட மாட்டோம்னு நோட்டிஃபை பண்ணியிருக்க அரசாங்கம். I will give the whole record. அதனால் அரசாங்கம் சொல்கிறது கலெக்டரே சொன்னாலும் கலெக்டர் போய் சொன்னாலும் போய் போய் தான். என்ன நன்றி.
ஆனா ஒரு சொன்ன இப்ப பேச்சுவார்த்தைலாம் முழுக்க முழுக்க கூட்டணி சம்பந்தமா போக ஆரம்பிச்சிருச்சு.
எங்கே போயிருக்கு?
இல்ல உங்களது இல்ல, பொதுவா கூட்டணி பத்தின பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க மினிஸ்டர் வந்து neru சொல்றாரு, வருங்காலத்துல இந்த கூட்டணி இருக்குமா நமக்கு தெரியல அப்படின்னு ஒரு திமுக கூட்டணி பத்தி சொல்லிக்கிறாரு. இதை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
அதை தமிழக முதலமைச்சர் நண்பர் neru கிட்ட அவர் கேட்கணும். இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? neru அவர்கள் என்னோட நல்ல நண்பர். அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்னா, dmk அலையன்ஸ் is tottering, அது வந்து கொந்தளிப்பில் இருக்குது திமுக கூட்டணியில் இருக்க இருப்பவர்கள். ஏன்னா ஏற்கனவே திருமாவளவன் அவரை நினச்சிட்டு சொன்னாரா என்னன்னு தெரியாது, தமிழ்நாட்டில் தலித்தே சீஃப் மினிஸ்டராக வர முடியாதுன்னு பக்கத்து ஆந்திராவில் வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி ஆதரவோட செல்வி மாயாவதி அவர்கள் இருந்தார், நாலு தரம் இருந்திருக்கார். பஞ்சாபில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் அவர் dmk ஆன்டி தலித்து பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்கிறாரா எனக்கு தெரியலை. பட் ஒரு சிம்மரிங் டிஸ்கண்டென்ட் is there.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.